ஹாய் ஹலோ வணக்கம். இந்திய அணியோட கேப்டனான ரோஹித் சர்மா ரித்திகா தம்பதியினருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்க நிலையில இன்னும் 2 நாள்ல ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல விளையாட ஹிட்மேன் பயணிக்க இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி வர 22ஆம் தேதி பெர்த் மைதானத்துல நடக்க இருக்கு. இதுக்காக இந்திய அணி வீரர்கள் தயாராகிட்டு வர நிலையில இந்திய அணியின் கேப்டனான ஹிட்மேன் ரோஹித் சர்மா எப்போ ஆஸ்திரேலியா போவார் அப்படின்னு தெரியாமையே இருந்துச்சு. ரோஹித் சர்மாவோட மனைவி ரித்திகா பிரெக்னண்டா இருந்தனால அவருக்கு வந்து லீவ் அளிக்கப்பட்டும் இருந்துச்சு. ஏற்கனவே நியூசிலாந்து டெஸ்ட் தொடருக்கு அப்புறமா ரோஹித் சர்மா பேசும்போது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில விளையாடுவேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, இது குறித்து விரைவில் முடிவெடுப்பேன் அப்படின்னு சூசகமா பதில் சொல்லியிருந்தாரு. இது மூலமா ரித்திகாவோட பிரசவம் எப்ப நடக்கும் அப்படிங்கறது பொறுத்து தான் ரோஹித் சர்மாவோட பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில நேற்றிரவு ரோஹித் சர்மா ரித்திகா தம்பதியினருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. மும்பையில இருக்க ரிலையன்ஸ் மருத்துவமனையில ரோஹித் சர்மா ரித்திகா தம்பதியினருக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்த நிலையில ரெண்டு பேரோட உடல்நிலையும் நன்றாக இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. இதனால ரெண்டு குடும்பத்தினரும் மகிழ்ச்சியா இருக்காங்க. அதே மாதிரி இந்திய அணியின் கேப்டனான ரோஹித் சர்மா தன்னோட கடமையை செய்யவும் தயாராகி இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. நாளை மறுநாள் மும்பையில இருந்து விமானம் வாயிலா சிட்னிக்கு செல்ல ரோஹித் சர்மா திட்டமிட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இது மூலமா ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடர்ல முதல் போட்டியிலிருந்து ரோஹித் சர்மாவால விளையாட முடியும். பெர்த் டெஸ்ட் போட்டிக்கு 3 நாட்களுக்கு முன்னதா ஆஸ்திரேலியால இருந்தாலும் போதுமான பயிற்சி இல்லாம ரோஹித் சர்மா களமிறங்கிறது சரியா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஆனாலும் ரோஹித் சர்மா மும்பையிலேயே தொடர்ச்சியா பேட்டிங் பயிற்சியில ஈடுபட்டு தான் வந்திருக்காரு. அதே மாதிரி ரோஹித் சர்மா கிட்ட அனுபவமும் இருக்கிறனால அவர் களமிறங்கி அசத்துவார் அப்படின்னு எதிர்பார்க்கவும் படுது.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganesan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.